சொல்லுங்க, பாவங்களின் மூலமாக ஒரு இறுகிய நிலை. கஸ்வத்துல் கல்பன்னு சொன்னா என்ன? உள்ளங்கள் இறுகிய நிலை என்று சொன்னா என்ன? அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதன் மூலமாக உள்ளங்கள் ஒரு இறுகிய நிலையை உணர்ந்தால் என்னுடைய ஈமான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? பலவீனப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஈமான் குறைந்து செல்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இதற்கு நாம் அல் குர்ஆனிலே நிறைய வசனங்களை பார்க்கலாம். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவுடைய 74வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். என்னன்னு சொன்னால், சும்ம கசத் குலூபுக்கும். அல்லாஹு தஆலா சொல்கிறான், சும்ம கசத் குலூபுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹு தஆலா எப்படி சொல்கிறான்? உங்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன. கஸ்வத்துல் கல்பன்னு சொன்னா உள்ளங்கள் இறுகிவிட்டன. மிம் பஅதி தாலிக, அதற்கு பின்னால், அதற்கு பின்னால் சொன்னா என்ன? பாவங்களுக்கு பின்னால், இறை நிராகரிப்புக்கு பின்னால், ஷிர்குக்கு பின்னால், பெரும் பாவங்களுக்கு பின்னால், அல்லது அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்ததன் பின்னால், ஹராமான காரியங்களில் ஈடுபட்டதன் பின்னால், இந்த நிலைமைகளுக்கு பின்னால் உங்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன. எப்படி அல்லாஹ் தஆலா உதாரணங்கள் சொல்கிறான். ஃபஹிய கல் ஹிஜாரதி, எப்படி இறுக்கமான நிலை என்று சொன்னால், ஃபஹிய கல் ஹிஜாரா. ஹிஜாரான்னு சொன்னா ஹஜர்னு சொன்னா சொல்லுங்க, கல்லு. ஹிஜாரான்னு சொன்னால் அரபு வார்த்தையில வந்து கற்பாறைகளுக்கு சொல்றது. ஹிஜாரான்னு சொன்னா என்ன? பெரும் கற்பாறைகளுக்கு என்ன சொல்றது? அல் ஹிஜாரான்னு சொல்றது. அப்ப உங்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன. எதை போன்று இறுகிவிட்டன? கற்பாறைகளை போன்று இறுகிவிட்டன. அப்ப கடுமையான நிலை. அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், அவு அஷத்து கஸ்வா, இல்லை, அதைவிட மிகவும் கடினமான நிலையில் இறுகிவிட்டன அல்லாஹ் சொல்கிறான். கற்பாறைகள் அதே இறுக்கமான நிலை, அதை விட என்ன செஞ்சிருக்கு? உங்களோட உள்ளங்கள் பாவங்களின் மூலமாக இறுகிவிட்டன என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நம்முடைய உள்ளங்கள் ஒரு இப்படியான பாவங்களின் மூலமாக ஒரு இறுக்கமான நிலையை நாம் உணர்ந்தால், நாம் உடனே நாம் என்னென்ன பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோமோ அந்த பாவங்களை விட்டும் உடனடியாக தூரமாகிவிட வேண்டும். பாவங்களை விட்டுவிட வேண்டும். அந்த பாவங்களை விட்டு உடனடியாக என்ன செய்யணும்? நாம தூரமாக வேண்டும். அல்லாவின் பக்கம் நாங்கள் மீள வேண்டும். தௌபா செய்து நாம் என்ன செய்யணும்? அல்லாவின் பக்கம் உடனடியாக நாம் மீள வேண்டும்.